Hello friends, welcome to AkshayAshmi vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு பிடிக்காது, பிடிக்காதவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட்டு வேறு வீடியோ பாருங்கள். இந்தியாவிலேருந்து எப்படி நான் china வந்தேங்கிற ட்ராவல் vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் சோகமாக தான் இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு, எல்லோரும் கிளம்பணுமே அப்படின்னு. காரைக்குடி தாண்டி போனேன்னா உன் காலை ஒடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா தான் இன்றைக்கி துணூறு வச்சு நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. எங்கள் அம்மா எப்போவுமே சப்போர்ட்டிவ்ங்க. அவங்கனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னே சொல்லலாம். ரொம்ப போல்டும் கூட. இப்போது எதனாலும் பார்த்துக்கலாம், எந்த சூழ்நிலைனாலும் சமாளிக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாச்சி,
எப்படி? சரி வாங்க.
இது எங்கள் அத்தைங்க, எங்கள் மாமா ஒய்ஃபு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஏன்னா நான் பொம்பளை பிள்ளை போகிறேன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்துடுவாங்க. எங்கள் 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 ஃபேமிலி பெரிய ஃபேமிலிங்க, ஜாயின்ட் ஃபேமிலி. எல்லாருமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கிறோம். படிச்சிருக்கோம், படித்ததுக்கேற்ற வேலையும் ஒன்று கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கெரியருக்கு வந்து இதை ரொம்ப யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த china ஆஃபரே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது. கிளம்பியாச்சு. ஏர்போர்ட் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடலாம். பாப்பாவுக்கு வந்து இந்த லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். எங்கம்மா போகிறோம் எங்கம்மா போகிறோம் அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து வர போகிறேன்னு நினச்சிட்டு நான் தான் சொன்னேன், இல்லை பாப்பா நான் அம்மா போயிட்டு வந்துடுறேன், அங்கே வேலை இருக்குல்ல, இல்லைன்னா எங்கள் ப்ரொஃபஸர் திட்டுவார் அப்படின்னோடனே கொஞ்சம் புரிஞ்சிச்சு. இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்துச்சு, கஷ்டமாக தான் இருந்துச்சு. எனக்குமே என்ன என்ன டெசிஷன் எடுக்கிறதுனே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. பட்டு சம்பாதிக்கிற வயசில் சம்பாதிக்கணும், ஓடி பொழைக்கிற வயசில் ஓடி பொழைக்கணும். அதை தான் வந்து எங்கள் அம்மா எனக்கு சொன்னது. ஸோ அதைப்படி தான் நான் என்னோடய லைஃப் வந்து லீட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ ஏர்போர்ட் வந்தாச்சு. ரொம்ப நேரம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே போயிட்டோம், ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடியே போயிட்டோம். போர்டிங் போடுறதுக்கு நிறையவே டைம் இருந்துச்சு. பாப்பாவோட கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அவள் பெரிய பிள்ளைக்கு நல்லா படிக்கணும் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்க பிள்ளைங்கள்ட்ட என்ன பேசுகிற மாதிரி இருக்குது. சரி பார்த்துக்க பாப்பா அப்படின்ட்டு ஹஸ்பண்ட்டையும் சொல்லிவிட்டு இப்படியே கிளம்புனேன். நான் வந்து என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு சில பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. நான் வந்து டாக்டரேட் முடிச்சிருக்கேன் கெமிஸ்ட்ரியில். பிஹெச்டி முடிச்சுட்டு இது வந்து என்னோடய போஸ்ட் டாக்டரேட் பண்ணுறதுக்காக நான் china கிளம்பி போகிறேன். போஸ்ட் டாக்டரேட்டுங்கிறது டிகிரி இல்லை, அது ஒரு வேலை. பிஹெச்டி வரைக்கும் தான் டிகிரின்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் வந்து இந்தியாவில் வந்து நமக்கு ஒரு நம்ம நினச்ச வேலை கிடைக்கும். அதனால தான் இது வந்து பணத்துக்காக அப்படிங்கிறத தாண்டி என்னோடய கெரியர் பில்டப்காக தான் இந்த ஆஃபரை வந்து நான் எடுத்துகிட்டு நான் இவ்வளோ கஷ்டத்துலையும் நான் china போகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் தெரியும்ல, நீங்கள் ஏன் தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டியதானே, இங்கே கிடைக்கிற வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படிம்பாங்க. இங்கே வந்து படித்ததுக்கேற்ற வேலைக்கேற்ற ஊதியம் கிடச்சிச்சின்னா நாங்கள் ஏங்க china போகிறோம், ரெண்டு பிள்ளைய விட்டுட்டு போகணுன்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? அந்த மாதிரி மரியாதையும் இல்லை, சேல்ரியும் இல்லை. அதனால தான் வந்து அப்ராட் தேடி போகிறது. இது வந்து எவ்வளோ பேர் அக்ரி பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியலை. பட் என்னோடய நிலமை அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து ஒரு அப்ராட் எக்ஸ்பீரியன்ஸ் காட்டணும் இங்கே. ஏன்னா வந்து நான் ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணேன் இங்கே இந்தியாவில். ஸோ அதில் கேட்ட கேள்வியெல்லாம் எங்கேம்மா இருக்கீங்க, அதாவது வெளியூரில் எங்கே இருக்கீங்க, ஆஃப்டர் பிஹெச்டி என்ன பண்ணியிருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் என்னை விட சூப்பராக ரிசர்ச் பண்ணி நிறைய பேப்பர்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்கவங்க, நல்ல ப்ரொஃபைல் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் கூட கூப்பிடலை. ஸோ எனக்கு ப்ரொஃபைல் ஓரளவுக்கு இருந்தது, அதனால ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டு தான் china வந்தேன். பட் அதோட ரிசல்ட்ஸ் இன்னும் வரல, வெயிட் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த ரிசல்ட்ஸ்க்காகவும். ஸோ அதனால் இந்த ஹார்ட் டெசிஷன் வந்து நம்ம எடுக்கத்தான் வேணும், நம்ம போகத்தான் வேணும். இன்னும் ஒரு எயிட் மந்த்ஸ் அந்த மாதிரி என்னோடய கான்ட்ராக்ட் இருக்குது. ஸோ அது போயிட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு இந்தியா வரணும். இது நான் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது வந்து என் ஃபேமிலிக்காக, என் பிள்ளைங்களுக்காக. ஸோ நான் இன்னைக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னா என்னோடய ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நான் வந்து வீட்டில் கூட இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம் பிள்ளைங்களோட. ஸோ அவங்கள படிக்க வைக்கணும், நிறையா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. கண்டிப்பாக சொல்லணும், இப்போ நான் china போகிறதுனால ஏன் பாப்பான்னு இல்லை, பெரிய பாப்பான்னு இல்லை, பக்கத்தில் சுற்றல சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கர மோட்டிவேட்டடுங்க. அது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று. அந்த அக்கா பார் போகிறாங்க, அவங்க போயிருக்காங்க, அவங்க அப்ராடில் இருக்காங்க, இந்த மாதிரி சொல்லி இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்து நல்லாவே மோட்டிவேட் ஆகிருக்காங்க. நிறைய பேர் கேட்டாங்க, ஏதாவது ஜாப் இருந்தால் சொல்லுங்கப்பா, என்ன படிக்கலான்னு சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து கேட்குறாங்க. முன்னாடி நான் வந்து இருக்கிறதே தெரியாது. ஸோ என்ன படிக்கலாம், எதுக்கு வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது அப்படின்னு நானும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து அவங்களுக்குலாம் சொல்லிட்டு வந்தேன். கண்டிப்பாக இது வந்து மோட்டிவேஷனுக்காக தான் இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் எந்த சிம்பத்தியும் நீங்கள் வந்து எனக்கு காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து படிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, அவங்க அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ அதனால் வந்தாச்சு, சஞ்சி ஏர்போர்ட் வந்தேன். ஆனால் இந்த ஏர்போர்ட்லாம் பார்க்குற அளவுக்கு எனக்கு மைண்ட் செட்டே இல்லை. நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு எங்கேயுமே நான் மூவ் பண்ணலை. என்னோடய டிரான்சிட் டைமும் ரொம்ப கம்மி, அதனால நான் எங்கேயுமே பெருசாக போய்க்கல. அவ்வளோதான், டேக் ஆஃப் ஆயிடுச்சு. யோசிச்சுட்டே இருந்தேன், சரி நான் போகிறதுக்கே நைட் ஆகிடும், அதுக்கப்புறம் என்ன சாப்பிடணும் இதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா ஒன் இயர் பிஃபோர் நான் china வரும்போது மூணு நாள் வந்து நான் சாப்பிடவே இல்லை. ப்ரெட்டு மட்டும் வாங்குறதுக்கு தான் என்கிட்ட காசு இருந்துச்சு. ஏன்னா நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் எனக்கு பெருசாக பண்ண போக தெரியல, கேட்க தெரியல. லாங்குவேஜ் வந்து பெரிய பேரியராக இருந்துச்சு. யாரை கேட்டாலும் விலகி விலகி ஓடிட்டு இருந்தாங்க. சரி இவங்கக்கிட்ட நம்ம எப்படி போய் பேசுகிறது, ஏன்னா ஃபோனில் வந்து அந்த அப்ளிகேஷன் அவங்களோட எந்த அப்ளிகேஷனுமே இல்லை, காசும் கையில் இல்லை. ப்ரொஃபஸர் வந்து கார் அரேஞ்ச் பண்ணியிருந்தார், அதனால் நான் யூனிவர்சிட்டி போய் ரீச் ஆனேன். இந்த தடவை போகும்போது எனக்கே எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, ஸோ அதனால் டாக்ஸி எடுத்துகிட்டு யூனிவர்சிட்டி போய் ரீச் ஆகிட்டேன்.
நான் வந்து இறங்குனோடனே ஃபோனில் சர்வீஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து ரீசார்ஜ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சர்வீஸை வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நான் ஒரு ஹண்ட்ரட் ஆர்எம்பி கையில் எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு தான் அப்புறம் டாக்ஸியை பிடிச்சி ஒரு வழியாக வந்து சேர்ந்தேன்.
யூனிவர்சிட்டி போனோடனே சரியான தூக்கம், கவலைங்கிறத விட தூக்கம் வந்துச்சு. அப்புறம் மறுநாளுக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு எப்பவும் வாடகை சைக்கிள் இருக்கும், அதுக்கும் நான் பணம் கட்டலை, அதனால நடந்து போயிட்டு. எங்கள் லேப் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும் என்னோடய வீட்டில் இருந்து. சரி, அதெல்லாம் அந்த இதெல்லாம் யூனிவர்சிட்டி போகிற வழி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தனி விலாகாக ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இதுதான் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். இங்கே போயிட்டு இனி என்ன அப்படியே மல மலன்னு வேலையை பார்க்க வேண்டியதுதான். வந்தாச்சு. ஆனால் டெய்லி வந்து ஒரு ஒரு மணி நேரம் கவலைப்படுறதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்குற வேலையை பார்த்துட்டு வந்துட்டேன். இதுதாங்க எங்கள் டிபார்ட்மெண்ட். ஸோ நாலு அஞ்சு ஃப்ளோர் இருக்கும். எல்லாமே ரொம்ப பரபரப்பாக இங்கே வேலை பார்த்துட்ருப்பாங்க. கோட் போட்டு தான் இருக்கணும், ஏன்னா இன்டர்நேஷ்னல் லேபுங்கிறதுனால கண்டிப்பாலாம் இருக்காது. ஷூ போட்டுட்டு தான் உள்ளே போகணும். அதுக்குன்னு இதுக்குன்னு ஒரு டெஸ்ட்டு பாஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து ஒர்க் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இதில் நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
வந்த அன்னைக்கே மறுநாள் வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரைஸ்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் தள்ளி போகணும். அதனால கேன்டீனில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் தான் நான் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். அந்த வீடியோஸ் எல்லாம் இனிமேல் போஸ்ட் பண்ணுறேன்.
ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.